ராமநாதபுரம் போயிருந்தேன். ராமேஸ்வரத்துக்கு பெரிய டவுன் அது. அப்போ எங்கள் அண்ணா வந்திருந்தார். 92 வயசு அவருக்கு. எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப எங்கள் குடும்பத்தில் நான் பார்த்துருக்க 3 கிரேடுகள் ஒரே சமயத்தில், 3 தொட்டில்கள் சார்.
ஆ.
நீங்கள் பார்த்துருக்கல?
ஓ, பார்த்ததில்ல சார்.
3 தொட்டில்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
3 குழந்தைகள் பிறந்திருக்குன்னு
ஒரே சமயத்தில் 3 தொட்டில்கள், 3 தொட்டில் பார்த்துருக்கேன் நான். அப்போ ஆமாம், அந்த காலத்து அது இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
இந்த இப்படி ஆட்டுற தொட்டு இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரிங்கை போட்டு குதிக்க விட்டுறாங்க ஐயா. ஆ.
அப்படி உள்ள குடும்பத்தில் வந்து நான் பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அது ஒரு ஆள் வந்து கல்யாணம் ஆகாதனால ஒன்றும் ஆகாது. ரெண்டாவது ஒரு நிகழ்ச்சி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் அண்ணாவுக்கு அவர் சொன்னார், இப்போ நான் போயிருக்க ராமநாதத்துக்கு, என் அண்ணாவுக்கு ஒரு பேரன் பிறந்தான், பேரன் இருக்கான். அந்த பேரனுக்கு பேத்தி பிறந்திருக்கா சார். அந்த பேரனுக்கு, அண்ணாவுக்கு பேரன், அந்த பேரனுக்கு பேத்தி.
பேத்தி.
பேர் என்ன சார்?
ஐயோ, உறவு சொல்ல தெரியாது.
அரே என்ன சொல்லுங்க பாருங்க சார். அது வந்து
கொள்ளு பேத்தி தாண்டி எள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி அது.
எள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி. அதுக்கு பேர் எள்ளு பேத்தி. அவள் பேர், அந்த பொண்ணு பேர் ஹனிஜான்னு வச்சுருக்கோம். ஹனிஜா 3 மாதம் ஆச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபேமிலி. இப்போ ஆன்சர் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
அடே அப்பா, ஐயோ, கொள்ளு பேத்தி தாண்டி எள்ளு பேத்தி, அது
எள்ளு எங்கள் அண்ணாவுக்கு எள்ளு எனக்கு எள்ளு பேத்தி.
ஐயோ அதுக்கு தாண்டி ஒன்று பிறந்தோன்னா அது லொள்ளு பேத்தின்னு தான் வைக்க.
இல்லை, நான் பேர் வச்சது தங்கப்பேத்தி.
தங்க பேத்தி,
எள்ளு பேத்திக்கு பதிலாக தங்கப்பேத்தின்னு நான் பேர் வச்சது.
தங்க, ஆமாம், golden girl of your family.